நாளும் பொழுதும் ஆண்டவனே துணை என்று வாழும் கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. கால புருஷ சக்கரத்தில் 11வது ராசியாக வலம் வரக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசிடுவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க. நீதிமான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால நீதிக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு வாழுவீங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்துக்கவே மாட்டாங்க. தன்னோட வாழ்க்கையை கூட ஒழுக்கமான முறையில் நடத்தக்கூடியவங்க. தன்னுடைய பொருட்களையுமே ரொம்ப கவனமாக பார்த்துக்குவாங்க. ரொம்ப ரொம்ப அறிவாளிங்க, புத்திசாலிங்க. கடின உழைப்பால் இப்படி ஒட்டுமொத்த மனுஷனுக்கும் என்னெல்லாம் தேவையோ எல்லாமே அழகா அறிவாக கடவுள் கொடுத்துருக்காருங்க. ஆனால் கும்பராசி கஷ்டப்படக்கூடிய நிலைக்கு என்ன காரணமோ, ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது, ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாரையுமே நேசிக்கக்கூடியவங்க, பேசினா கொஞ்சம் கூட இருக்காதிங்க, எல்லாருக்கும் உதவக்கூடிய மனமும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இடிக்குது, என்னவா இருக்கும்? ஏன் கும்பம் இப்போ கஷ்டப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளிப்படைத்தன்மைன்னு ஒரு விஷயத்த சொன்னேன் இல்லையா, எந்த இடத்துலையுமே கொஞ்சமாவது ஒளிவு மறைவு இருக்கணுங்க. அதுவும் இந்த கலியுகத்தில் சொல்லவே வேணாம். தான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டாவே போதுங்க, அது அவ்வளவுதான், முடிஞ்சு போன கதை தாங்க. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத மட்டும்தான் உன்னிப்பாக பார்த்துட்ருக்காங்க. தான் வளர்கிறோமோ இல்லையோ அடுத்தவனோட வளர்ச்சியை கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அப்படி தாங்க இந்த கலியுகத்தில் கும்பராசி கஷ்டப்படுறதுக்கான முக்கிய காரணம் இதுவாக தாங்க இருக்குது. தான் அடுத்து என்ன பண்ண போகிறோம், தான்கிட்ட என்ன இருக்குது, தன்னோட நிலை என்ன, தன்னால் என்ன என்ன முடியுங்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுனால அவங்க ஈஸியாக வந்து இவங்களை அவங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்டு இவங்களை வீழ்ச்சிக்கு உள்ளாக்குறாங்க. ஸோ இப்படி சூதுவாது தெரியாமல் ஒரு அப்பாவிகளாக வாழக்கூடிய கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுதுங்க? காலம் காலமாக கஷ்டப்படக்கூடிய ராசிகளில் கும்பராசியும் ஒருத்தவங்க. உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே 100க்கு 100% நடக்க போகுதுங்க. அதை என்ன ஏதுங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதோட நீங்கள் மாற்றிக்க வேண்டிய சில விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க, அதை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய வெளிப்படைத்தன்மையை நீங்கள் மாற்றி ஆகணும். எல்லார்கிட்டையும் உண்மையாக இருங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு தப்பானவன்கிட்ட நீங்கள் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில், நீங்கள் வெளிப்படையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கே ஆபத்தாக வந்து முடியுது. அதே மாதிரி பண விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் யாரையுமே நம்பக்கூடாது. உங்களுடைய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட வந்து திணிக்கக்கூடாது, மற்றவங்களை நம்பக்கூடாது. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய புத்தி மட்டும்தான் காரணமாக இருக்கணும். மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபடவே கூடாது.
அதே மாதிரி தொழில் விஷயத்துலேயும் சரி, உத்தியோக பணிகள்லேயும் சரி கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தற்காத்துக்க முடியும். அந்த வகையில் நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. பதில் சொல்லக்கூடிய நாட்களாக பிறந்துருச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக கும்பராசிக்கு நிலம் கிடைக்கும், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமையும், தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம்ங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கஷ்டமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே மறைஞ்சு போக போகுது. கஷ்டமோ நஷ்டமோ உங்களை விட்டு விலகி போகும். எப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையுமே வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அடைய போகிறீங்க. யார்கிட்டையுமே சண்டையோ சச்சரவோ இல்லாமல் இருக்க போகிறீங்க. மனசு தாங்க யார்கிட்ட இருக்குதுன்னா கூட அது சமாதானமாக மாறுங்க. அரசு துறைகளில், உத்தியோக பணிகளில், தொழில் ரீதியெல்லாம் தைரியமாக இருக்க போகிறீங்க. நிறைய விஷயங்களை சாதிக்க போகிறீங்க. நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அனுகூலத்தை அது கொடுக்குங்க. இதோடு உங்களுடைய முதலீடுகளுக்கு எந்தவித குறையுமே இருக்காது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் இது போன்ற மாற்றங்கள் உண்டாகும். வகைகளில் உதவிகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடைக்குங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இரு பிரிவாக இருந்த நிலைகள் எல்லாமே படிப்படியாக மாறும். உங்களுடைய வார்த்தைகளில் மட்டும் அதீத கவனமாக இருக்கணும். அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது, மூக்கு, தொண்டை, பல்வலி, தலைவலி இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி படுக்கையில் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத நண்பர்களால் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் தெய்வ வழிபாடு செய்கிறது சிறந்த மேன்மையை ஏற்படுத்தும். இதோட தொழில் ரீதியாக பார்த்தோன்னா ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, கவனம் தேவை. மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு அனுகூலம், ஏற்றத்தை ஏற்படுத்துங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகமாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சிகளில் இருக்கவங்க சிறப்பான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. யாரை பற்றியுமே யோசிக்காமல் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் செஞ்சு முடிச்சிருங்க. முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க யார்கிட்டயாவது பகைமை இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட நட்பு பாராட்டுறது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும். இது கூட்டு தொழிலையும் சரி, தனி தொழிலையும் சரி யோகம் இருக்குங்க. நிலம், வீடு, இன்டீரியர், வாகனம், புதிய வாகனங்கள், புதிய வீடு, புதிய நிலம் இப்படி எல்லா அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய காலகட்டமாக தாங்க இனி கும்பத்துக்கு அமைய போகுது. இதோட பணவரவு பொறுத்த வரைக்கும் தொழிலில் அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற போகிறீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறறதுக்கான யோகம் இருக்குங்க.
ஆரோக்கியத்திலையும் பேச்சிலையும் அதீத கவனம் தேவை. மற்றபடி எல்லா விஷயங்கள்லையுமே அதிர்ஷ்டம் கைகூடி வர்றதுக்கான காலகட்டம் தாங்க இது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். செலவுகளை எல்லாம் அழகாக சமாளிக்க போகிறீங்க. கருத்து வேறுபாடு காரணமாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த வேறுபாடுகள் அது எல்லாமே மாறப்போகுது. திரும்பவும் ஒன்று சேர்றதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் இப்போ கைகூடி வரும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத ஆடை அபகரணம் சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த காரணத்தை முன்னிட்டுமே கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. உடன் பிற்காலத்தில் கொஞ்சம் அதனாலேயும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. தாய் வழி உறவுக்காரங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. சிலருக்கு வந்து உடல் அளவில் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நிறைவேற்ற முடியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாமே அந்த நேர்த்தி கடனை நீங்கள் வந்து தீர்க்க போகிறீங்க. தெய்வ வழிபாட்டை நேர்த்தி கடனை நிம்மதியாக செலுத்துவீங்க. தெய்வ பணிகளில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதோட அலுவலக பணி தனியாவோ தனியார்லேயோ அரசாங்கத்திலேயோ ஆண்கள் பெண்களோ கொஞ்சம் கூடுதலாக உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருக்கணும். சக ஊழியர்களோட விஷயங்களில் தலையிடாமல் இருந்துக்கோங்க. அதே மாதிரி அதிகாரிங்க வந்து கொஞ்சம் கடுமையாக பேசினாலும் கூட சரிங்க, பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களும் மறைய போகுதுங்க. சக வியாபாரிகள் கிட்ட கொஞ்சம் மறைமுகமாக இடையூறுகள் ஏற்படும். இதனால் அவங்கக்கிட்டையுமே உஷாராக இருக்குங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுருவாங்க. புகுந்த வீட்டு சொந்தங்களால் சிலருக்கு வந்து சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவைங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது தாங்க நடக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவே அதிர்ஷ்டகரமான நாட்களாக தாங்க இனி இருக்க போகுது. வழக்கில் எல்லாம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குறாருங்க. இதோட வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் நெருக்கடிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்கள் கையை வந்து மேலோங்குங்க. குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். செல்வாக்குகள் உயரும். நீண்ட நாட்களாக நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் விலகி பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குங்க. இதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் அவருடைய சஞ்சாரம் சாதகமாக அமையிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை உண்டாகுதுங்க. பொன் பொருள் சேரும். உறவுக்காரங்க மத்தியில் செல்வாக்கு உயரும். இரத்த உருவப்பட்ட குழந்தை வழிபாட்டை மேற்கொள்வீங்க. வியாபாரம் தொழில் நல்லா ஏற்படுதுங்க. தடைகள் விலக போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இதோட பூமிக்காரகன் செவ்வாயுடைய சஞ்சார நிலையும் எதிர்மறையாக இருக்கிறதுனால விவசாயிகள் எல்லாமே கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. இதில் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காமல் நீங்களே ஒன்று ஒன்றா உங்களுடைய பார்வையில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கும்பராசிக்கு ரொம்பவே அமோகமான காலகட்டமாக இது இருக்குதுங்க.
கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும் அப்பா. கும்பராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் உங்களை பற்றி என்னங்க சொல்கிறது? கும்பராசிங்க பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. கால புருஷ சக்கரத்தில் 11வது ராசியாக வளம் பெறக்கூடியது கும்பராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காற்று தத்துவம் கொண்ட ராசிங்க. சூரிய பகவான் நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். உங்களுடைய சின்னம் குடம். நட்சத்திரங்கள் அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் பார்த்தோன்னா ஊதா மற்றும் கருப்பு. கும்பராசிக்காரர்கள் புதுமையான சிந்தனை மற்றும் சுயசார்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. வழக்கமான பாதையை பின்பற்றாமல் தனக்குன்னு தனித்துவமான பாதையை உருவாக்க விரும்புகிறவங்க தான் இந்த குடும்பத்தில் ராசிக்காரங்க. மற்றவங்க நலன் பற்றி சிந்திக்கிறது இவங்களோட இயல்பாகவே இருக்குங்க. எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. ஆனால் ஒருத்தவங்க கூட உண்மையான உறவை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்குவாங்க. தனிமையை ரசிப்பவர்களாக இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க அன்பை வெளிப்படுத்தும் விதம் சற்று வித்தியாசமாக இருக்கும். செயல்களில் அன்பு அதிகமாக இருக்கும், வார்த்தைகளில் குறைவாக இருக்குங்க. ஒரே மாதிரியான வேலையை விரும்ப மாட்டாங்க. புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்பாங்க. புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவாங்க. இவங்களோட சிந்தனைகள் மற்றவங்களுக்கு சில நேரங்களில் புரியாமல் போகலாம். ஆனால் அந்த சிந்தனைகள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். சமூக சேவை அல்லது படைப்பு திறன் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்குபவர்களாகவும் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. ஆனால் சுய சுதந்திரம் ரொம்பவே தேவைப்படுங்க.
உங்களுக்கு இவங்க யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களுடைய எண்ணங்களை யாருமே புரிஞ்சிக்க முடியாதுங்க. ஆனால் இவங்களோட எண்ணம் ஒரு நல்ல நோக்கத்திற்காக மட்டும்தான் இருக்கும். கும்பராசிக்காரங்க எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளை அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி செய்கிற வேலைக்கு நாளைக்கு பலன் தரும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க சில நேரங்களில் எதிர்பார்க்காத முடிவெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் அந்த முடிவுகள் அவங்க உயரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச கும்பராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது வரக்கூடிய நாட்கள்? கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிடுச்சுடா கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமரிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா அப்படின்னா அப்படின்னு தான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசியினால் நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டுமே, நான் சொல்கிறேங்க, என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட துணையாக நின்று நிறைவேற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பயபக்தியோட முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களோட கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. கும்பராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. கும்பராசி அப்படின்னாவே எப்போவுமே நல்லது மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எப்போவுமே பாசிட்டிவாக நினைக்கிறதுல கும்பராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தருணத்தில் தெய்வத்தோட அனுகிரகத்தை நாடி நம்ம இதை பார்க்கலாங்க. ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி, இதுதாங்க உங்கள் தாரக மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். தெய்வங்களுக்கு எல்லாமே முதன்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானோட வழிபாடு தாங்க உங்களுடைய விக்னங்களை தீர்க்கும், அதாவது உங்களுடைய துன்பங்களை தீர்க்கும். பெருசாக முயற்சி எதுவுமே செய்யாமலேயே உக்காந்த இடத்துலையே சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கு இல்லைங்களா? சனி பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலும் இவரை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. எப்படி வழிபாடு செய்யணும்? சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி முடிஞ்சதுன்னா அவருக்கு பிடிச்ச மோதகம் செய்யலாம். அப்படி இல்லையா கள்ள சர்க்கரை இது ரெண்டு மட்டுமே கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்து படைக்கலாங்க. அதைவே அவர் வந்து ஏற்றுக்குவார். ஏன்னா எளிமையான கடவுளுங்க. எந்த தெய்வத்தை வேண்டுனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களுக்கு போகணும், மலையேறி போகணும், ஊர் தாண்டி போகணும். ஆனால் இவர் இல்லாத இடமே கிடையாது. ஒரு ஊர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தெய்வத்திற்கு கோயில் இருக்குல்ல, ஆனால் இவருக்கு நிறைய இடங்கள்ல கோயில் இருக்குங்க. அதாவது மற்ற தெய்வங்களோட சன்னதியில் கூட இவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் முதன்மை வாய்ந்தவராக இவர் விளங்கிக்கிட்டு இருக்காருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே முதன்மை வாய்ந்தவர், பக்கபலமாக நிற்கக்கூடியவர், இவர்கள் இவங்களோட கஷ்டங்களுக்கு துணை நிற்கக்கூடியவர், முக்கியமாக உங்களுடைய புத்தியை செலவு செய்யக்கூடியவரும் இவர் தான். அது என்னங்க புத்தியை செலவு செஞ்சார் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு விட தெரியல. அதாவது முன்னாடியே சொன்னேன் இல்லையா, மனசில் பட்டதை அப்படியே கொட்டிடுறீங்க அப்படின்னு இடம் பொருள் அணிஞ்சு நீங்கள் செயல்படுறதுக்கு இவரோட துணை தாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை. அது தொடர்ந்து நிச்சயமாக நீங்கள் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை நீங்கள் மனசார சொல்லணுங்க. அதுக்கான காரணம் என்னென்னா கோடான கோடி இருக்குங்க. இதை நம்ம பேசணுன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். சரிம்மா, இந்த வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லு அப்படின்னு தானே கேட்குறீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லா தான் இருக்குன்னு சொன்ன, ஏதாவது நல்ல விஷயத்த நாலு சொல்லு அப்படின்னு பார்த்தா நீ என்னமோ இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்க, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிற, வீட்டில் சுபகாரியம் நடக்காதுன்னு சொல்கிற, தடை தாமதம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிற, தாமதம் எல்லாம் வரும், கணவன் மனைவி பிரிஞ்சு போவாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறியே அப்படின்னு பயப்படாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ கணவன் மனைவிக்கிட்டேயே பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், சண்டை சச்சரவு வராத மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லா தான் இருக்குன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு விவாதம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சாதகமாக தாங்க முடியும். அதே மாதிரி திருமண முயற்சிகள் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னா அங்கே தடை தாமதங்கள் வருதுன்னா எந்த இடத்துல தடை தாமதம் வருது அப்படிங்கிறத பார்த்து அதை சரி செய்யணும். இந்த மாதிரி தாங்க நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நல்லது நடக்குங்க. வேலையை உங்களுக்கு தெரியாதவங்க கிட்ட எந்த ஒரு முக்கியமான வேலையும் ஒப்படைக்கக்கூடாது.
அதே சமயம் வீண் பழி ஆளாகிறதுக்கும் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கான சூழ்நிலை உருவாகுது. அதை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலுமே லாபம் அப்படிங்கிறது குறையாதுங்க. தொழிலில் உங்களுக்கு இருக்க வேண்டிய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பண விஷயத்தில் எனக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்கணும், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் சரி செய்ய முடியுமா அப்படின்னா நரசிம்மரை வழிபாடு செய்ய, முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய அதீத நன்மைகள் உண்டாகுங்க. தடை தாமதங்கள் விலகுங்க. அதை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களோட முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க. அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம்ங்க. கஷ்டப்பட்டு படித்தாதான் நல்ல மதிப்பெண் பெற முடியும். சந்தேகங்களை ஆசிரியர்கிட்ட உடனுக்குடன் கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்களோட ஒத்துழைப்பு உங்களோட மனசுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்புகளில் ரொம்ப கவனமாகவே இருங்க. யாரையும் நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னாவே, ஏன்னா நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் குறைக்கிறதுக்கு அதுவே ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிரும். ஏன்னா என்னடா இவங்க மட்டும் எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே நிறைய போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்குது. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய